முழுவதுமே அந்த இது அந்த வைரலாக போயிட்டு இருக்குன்னா, அனந்த் அம்பானியோட மேரேஜ் அந்த
பாரு.
பெரிய ஒரு நல்ல பணக்கார குடும்பம் வந்து அவங்களோட செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதே இந்தியா நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எம்ஏனா ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரோஃபி சொல்லிட்டு சொல்லுவாங்க. பிரெயினால வந்து மசிலை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அந்த சிக்னல் வந்து கட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் 2 மாசத்துல வந்து அந்த குழந்தைக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணலனா, ஸோ அதோட ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி சின்ன காசுலாம் கிடையாது. கிட்டத்தட்ட பணக்காரங்களுக்கு இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எளிய குடும்பம், ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு. அண்ட் அந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து நிறைய இந்த மாதிரி மீடியாவில் வந்து பேசுகிறாங்க. நிறைய பேருக்கு வந்து அதை பற்றி தெரியல. நிறைய பேர் வந்து பேசினா மட்டும்தான் இந்த விஷயம் வந்து வெளியே வரதுனால தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து அப்படி தான் சின்ன ஃபாலோவிங் இருந்தாலும் நம்மளோட கடமை ஆஸ் கிரியேட்டர், ஆஸ் யூடியூபர் நம்ம வந்து இதெல்லாம் பண்ணணும். நம்ம வந்து இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்தால் அவ்வளோ பண்ணலாம் கிடையாது. பெரிய பெரிய அந்த டாப் கிரியேட்டர்ஸ், பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு பேசல. அவங்களும் பேசினா மட்டும்தான் இந்த விஷயம் கொஞ்சம் வந்து நிறைய பேருக்கு தெரிய வரும். ஏன்னா Hey darling guys, welcome back to new video. அந்த இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் முழுவதுமே அந்த இது அந்த வைரலாக போயிட்டு இருக்குன்னா அனந்த் அம்பானியோட மேரேஜ் அந்த வெட்டிங் தான் வேற லெவலில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த ப்ரீ வெட்டிங்கே நடக்கும்போது போட்டு தாக்குனாங்க. ஒரு பக்கம் மீம்ஸ், ஒரு பக்கம் ட்ரோல்ஸ், இன்னொரு பக்கம் வந்து வேற லெவல் செலிப்ரேஷன் போயிட்டு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அது ப்ரீ வெட்டிங், இது வந்து இப்போ வெட்டிங்னால ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் அக்ராஸ் the world, அப்புறம் ஏகப்பட்ட அந்த பிஸ்னஸ் மேன்ஸ் எல்லாமே வந்து அனந்த் அம்பானி வெட்டிங் வந்து வராங்க. அந்த தாண்டி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அதுக்கான எக்ஸ்பென்சிவ், அந்த எக்ஸ்பென்சிவான செலிப்ரேஷன்ஸ் மட்டும் அதுக்காக அந்த ஃபுட்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் இந்த மாதிரி ஏகப்பட்டு தான் பண்ணி கிட்டத்தட்ட 5000 கோடி, 5000 க்ரோர்ஸ் வந்து அதோட அந்த காஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து செலவு பண்ணி கொண்டாடுற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பக்கம் இருக்குது. இந்தியாவில் இந்த அளவுக்கு ஒரு குடும்பம் வந்து அவங்களோட ஸ்டாண்டர்ட் வந்து இந்த அளவுக்கு வெளிப்படுத்துறாங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரியான ஒரு இந்தியாலேயே வந்து பெரிய ஒரு நல்ல பணக்கார குடும்பம் வந்து அவங்களோட செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதே இந்தியா நாட்டில் பார்த்தீங்கன்னா எளிய குடும்பத்துல வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ஜீன் இல்லாமல் போகிறது, அந்த குழந்தைக்கு வந்து எஸ்எம்ஏன்னு சொல்லிட்டு ஒரு நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜீன் இல்லாமல் பிறக்கிறதுனால அந்த எஸ்எம்ஏனா ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரோஃபி சொல்லிட்டு சொல்லுவாங்க. பிரெயினால வந்து மசிலை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அந்த சிக்னல் வந்து கட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மசில் எல்லாமே அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே வேஸ்ட் ஆகிடும். வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் கொஞ்ச நாள்லாம் போச்சுன்னா அந்த குழந்தையால மூச்சு கூட விட முடியாது. அந்த அளவுக்கு கஷ்ட நிலைமையில இருக்காங்க. இன்னும் 2 மாசத்துல வந்து அந்த குழந்தைக்கு அந்த ஆப்ரேஷன் பண்ணலனா, அதுவும் அது என்ன ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்பிளான்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன், அது இங்கே கிடையாது, கனடால. ஸோ அதோட ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரி சின்ன காசுலாம் கிடையாது.
கிட்டத்தட்ட 16 கோடி அதோட காஸ்ட்டு. பெரிய பணக்காரங்களுக்கே இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எளிய குடும்பம், ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு இந்த 16 க்ரோர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. அண்ட் அந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து நிறைய இந்த மாதிரி மீடியாவில் வந்து பேசுகிறாங்க. ஆனாலுமே அந்த அளவுக்கு வந்து அவங்களால அந்த ஃபண்டை கலெக்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. இந்த க்ரௌட் ஃபண்டிங்கில் அவங்க என்னதான் வந்து ஸ்டார்ட் பண்ண கூட நிறைய பேருக்கு வந்து அதை பற்றி தெரியல. நிறைய பேர் வந்து பேசினா மட்டும்தான் இந்த விஷயம் வந்து வெளியே வரனால தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து சரி நம்ம ஏதாச்சும் வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் வந்து சொல்ல பார்ப்போம். நம்மகிட்ட என்னதான் சின்ன ஃபாலோவிங் இருந்தாலும் நம்மளோட கடமை ஆஸ் கிரியேட்டர், ஆஸ் யூடியூபர் நம்ம வந்து இதெல்லாம் பண்ணணும். நம்ம வந்து இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்தால் அவ்வளோ பண்ணலாம் கிடையாது, நம்மளால முடிஞ்சது தான் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஏன்னா அவங்க க்ரௌட் ஃபண்டிங்கில் போட்டால் கூட நிறைய பேர் வந்து அவங்களோட சப்போர்ட்டை தெரிவிச்சுட்டு வராங்க. ஆனால் இன்னும் முக்கால்வாசி பேர் நிறைய பேருக்கு வந்து அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி இருக்குது, நம்ம ஹெல்ப் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரியவே தெரியல. அது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அதிகமாக யாருமே அதை பற்றி பேசல. கொஞ்சம் கிரியேட்டர்ஸ் மட்டும் தான் பேசியிருக்காங்க. பெரிய பெரிய அந்த டாப் கிரியேட்டர்ஸ், பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு பேசல. அவங்களும் பேசினா மட்டும்தான் இந்த விஷயம் கொஞ்சம் வந்து நிறைய பேருக்கு தெரிய வரும். ஏன்னா இன்னும் 2 மாசத்துல அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணலன்னா, அதாவது 2 வயசுக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணலன்னா அந்த குழந்தையால வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்மலாம் இந்த மாதிரியான சுச்சுவேஷனை எல்லாமே ஒன்றா சேர்ந்து சோஷியல் மீடியா இந்த விஷயத்தை வந்து இது ஒரு பவரை யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த குழந்தையை காப்பாற்றோம். நம்மளால முடிஞ்ச ஒரு 100 இல்லை ஒரு 50 வந்து அவங்களுக்கு அந்த அக்கௌண்ட்ல வந்து நம்மளால முடிஞ்ச வந்து டொனேட் பண்ணணும், நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும். அந்த குழந்தையோட வாழ்க்கை நாளைக்கு வந்து நம்மளோட என்ன சொல்றதுன்னா நம்ம வாழ வச்ச மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு குழந்தையோட உயிர் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லும்போது நம்மளால முடிஞ்ச அமௌண்ட்டோ நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம செய்யறது வந்து ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம். ஏன்னா நம்ம நாளைக்கு நம்மளுக்கு ஏதாச்சும் கஷ்டம் நடக்கும் போதோ இந்த ஒட்டுமொத்த யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கு நல்லது நடக்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான சுச்சுவேஷன் போட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க நிறைய பேர். ஸோ அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணுறவனா இருக்கணும். ஸோ அதனால தான் இதை நான் சொல்ல வரேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த குழந்தைக்கு வந்து டொனேட் பண்ண பாருங்க. இன்னைக்கு சோஷியல் மீடியால என்னத்தையும் வந்து ஃபேமஸ் ஆக்கி விடுறோம், என்னத்தையும் வைரல் ஆக்கி விடுறோம். யாரோ வந்து சும்மா அப்படி சிரிச்சா போதும், நின்னா போதும், அவங்களாம் போயிட்டு வைரல் ஆக்கி விடுறோம் தேவையில்லாம. ஆனா இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து இது ஒரு பெரிய விஷயமாக்கி நிறைய பேருக்கு விஷயம் தெரியப்படுத்தி அதுல கொஞ்சம் பேராச்சும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அந்த சின்ன சின்ன துளிலா சேர்ந்தா ஒரு பெரிய கடல் ஆற மாதிரி அவங்களால இந்த குழந்தையோட உயிரை வந்து காப்பாற்ற முடியும் நம்புறேன். அண்ட் இந்த வீடியோ ரைட்டான பர்சனுக்கு ரைட்டான டைம்ல போய் சேரும் நம்புறேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களால ஏதாச்சும் பண்ண முடியும்னா நான் உங்களோட டீட்டெயில்ஸ் நான் ஷேர் பண்றேன், அந்த ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்றேன். நீங்க அதில் போயிட்டு அவங்க உதவி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அந்த வீடியோட முக்கியமான நோக்கமே அனந்த் அம்பானியோட அந்த ஒரு காஸ்ட் அந்த இது பத்தி பேசணும்னு மட்டும்தான் கிடையாது. I'm comparing both thing. அந்த மாதிரி ஒன்று இருக்கிற இடத்துலையுமே இந்த மாதிரி கூட இருக்கு. ஸோ நம்ம அதை வந்து சீரியஸாக எடுத்துக்க, நம்ம இந்த ஒரு விஷயத்த சீரியஸாக எடுத்து நம்மளால முடிஞ்ச உதவி வந்து பண்ணால் மட்டும்தான் இதுலேருந்து அவங்களால வெளியேற முடியும். அண்ட் நம்மளால அந்த குழந்தை வரும். யாருக்கு தெரியும் அந்த குழந்தை நாளைக்கு வரலாற்று சிறப்பு மிக்க மனிதர் கூட வரலாம். அதுக்கு நம்ம நினைச்சு நம்ம எல்லாமே வந்து சேர்ந்து ஹெல்ப் பண்ண மட்டும்தான் இது நடக்கும். அண்ட் அதுதான் இல்லை. அண்ட் இது சொல்லணும்னு நினச்சேன். And share something to share. And அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறதான் உங்களால் நினச்சா பண்ணலாம். அண்ட் மறக்காம விட ஷேர் பண்ணிட்டு நிறைய பேர் ஷேர் பண்ண ஒரு பெரிய வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணி நிறைய பேர் போய் சேரணும். நிறைய பேர் போய் சேர்ந்து அட்லீஸ்ட் அவங்க ஒரு சின்ன தொகையாச்சும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும். அண்ட்